என்ன ஒரு அதிசயம் பாருங்க. இது இப்போ மரத்தோடைய பேர் வந்து உசுல மரமாங்க. இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க பட்டு போயிடுச்சு, எங்கே பசுமையே இல்லை பாருங்க. முழுக்க காஞ்சு போய் எத்தனை வருட எத்தனை வருட ஒரு மரம்னு கூட தெரியல. ஆனால் அந்த மரம் எந்த அளவுக்கு பசுமையை மேலே கொடுத்துருக்கு பாருங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இது வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு தலை விரிச்ச மரமாக இருக்குது. இந்த மரத்து உள்ளதை வந்து வந்து பார்த்திங்கன்னா ராஜநாகம் இருக்குதான். அந்த நா ராஜநாகம் வந்து போகிறதுக்கு அந்த ராஜநாகத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம் கட்டி கீழே வந்து அந்த நாகம் போகிறதுக்கான ஒரு அமைப்பையும் வந்து போகிறதுக்கான ஒரு அமைப்பையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கிறதா சொல்லும்போது பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. இந்த கோவிலில் தான் இன்றைக்கி நாற்பத்தி அஞ்சாவது விளக்கு வைக்க வந்திருக்கோம். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் அங்கே இருக்கிற ஜெமினாத்தூர் அப்படிங்கிற ஊரில் தான் ஒரே ஒரு ருத்ரபாகம் மட்டும் இருந்திருக்கு, ஒரே ஒரு பானம் மட்டும் இருந்திருக்கு. அந்த பானத்துக்கு ஒரு கோவில் அமைக்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெருமாள்லேருந்து தட்சிணாமூர்த்திலேருந்து அம்பாள்லேருந்து சூரிய பகவான் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா திருமணிகளும் கோவில் வேலை பார்க்கும்போது கிடச்சதுனால பெருமாளுக்கு தனி கோவில், சிவனுக்கு அம்மனுக்கு தனி சன்னதின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சிறப்பாக ஒரு தனி சன்னதியை வந்து அமைச்சிருக்காங்க. அங்கே தான் இன்றைக்கி நாற்பத்தி ஐந்தாவது விளக்கை நம்ம வந்து இன்றைக்கி ஐந்தாவது விளக்கை இந்த கோவிலில் வந்து வைக்கிறோங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி. நம்ம விளக்கு வைக்க வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கோவிலுக்கு வந்திருந்தாங்க. அவங்க நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் தான். சரி, அவங்க கையாலே ஒரு விளக்கு ஏற்ற விட்டுருவோன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. உங்கள் கையாலே ஏற்றிருங்க.
பண்ணலன்னு நினைக்கிறேன். பண்ணிக்கலாம். இதில் ராஜநாகம் இருக்குங்க அந்த விநாயகரில். விநாயகர் கீழே அதுக்காகவே இடத்த ஒதுக்கி வச்சிருக்கிறோம் நாங்கள்.
ம்
முடிஞ்சிருச்சு.
கீழே நெட்டு டைட் பண்ணி வச்சாச்சா?
ம் பண்ணியாச்சுங்க.
அந்த நா ராஜநாகம் வந்துட்டு போகிறதுக்கு அவருக்கு உள்ளார உள்ளார அந்த இடத்துல தான் இருந்தார். அவர் கிளப்ப.